ஹாய், இன்றைக்கி சுண்டக்காய் அண்ட் மணத்தக்காளி வத்தலை வச்சு சூப்பராக பொடி செய்யலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் மிளகு, 5 பல் பூண்டு, 2 வரமிளகா, கொஞ்சமாக புளி, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, 1 கப் அளவுக்கு சுண்டக்காய் வத்தல், 1 கப் அளவுக்கு மணத்தக்காளி வத்தல். இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு கடாயில் போட்டு நம்ம வறுத்தெடுத்துக்கணும். எதுலேயுமே கொஞ்சம் கூட ஆயிலே விடக்கூடாது. எல்லாத்தையும் வறுத்தெடுத்த பொருட்களையும் நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா சுண்டக்காய் மணத்தக்காளி வத்தல் பொடி வந்து ரெடி. இந்த பொடியை நம்ம டெய்லி எடுத்துக்கும் போது நம்ம உடம்புக்கு கசப்பு வந்து சேருது. அறுசுவைகளில் ஒரு சுவையான கசப்பு சுவையை நம்ம வந்துட்டு எப்போவுமே எடுத்துக்க மறந்துடுவோம். இப்படி நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டோம் இந்த பொடியெல்லாம் அப்படின்னா நம்ம வந்து டெய்லியுமே எடுத்துக்கலாம். நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லதும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.